சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். மழைநாளில் ஏதோ இருக்கிறத மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் மட்டும் மேயாத படுத்துன்னு இருக்கிறாரு. இவருக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நொன்றாரு. ஏன்னா நம்ம ஏரியா ஃபுல்லாகவே முள்ளுக்காடு, அதுலேயும் நம்ம மேய்க்கிற இடமும் முள்ளுக்காடு தான். பார்த்தாலே தெரியும். நிற்கிற முள் மட்டும் இல்லாமல் வெட்டி போட்ட முள்ளும் கீழே கிடக்கு. அதில் காலில் முள் தைச்சிக்கிட்டு இவர் வந்து நொண்டிக்கின்னு படுத்துன்னு கிடக்குறாரு. அவர் பின்னால் கூட பார்த்தீங்கன்னா முள் கிடக்கும். ஏந்திரப்பா செல்லம், ஏந்திர்றா, மேஞ்சாதாண்டா வயிறு ரொம்பும். பா, முன்னாடி கால் பின்னாடி கால் ரெண்டு காலுமே தாங்குறாரு. இன்றைக்கி நைட்டே இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும். ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான் வேலையாகும். ஏன்னா சென ஆடு கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் செனையாக இருக்கும். இவர் இதுக்கு மேலே நொண்ட விடக்கூடாது. இன்றைக்கி நைட்டே இவருக்கு TT-CEF அப்படின்ற சொல்கிற ஒரு இன்ஜெக்ஷனை வாங்கியாந்து முள்ளெல்லாம் எடுத்து விட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நீங்கள் உங்கள் ஆடு இந்த மாதிரி நொண்டுச்சுன்னா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதுதான் நம்ம சொன்ன இன்ஜெக்ஷன். இந்த TT-CEF இந்த இன்ஜெக்ஷன் நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த நொன்ற ஆடுங்களுக்கு முள்ளை எடுத்து விட்டுட்டு வலி ஊசியும் இந்த டிடி சேஃபும் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே நம்மளுக்கு ஒரு 24 ஹவர்ஸில் நம்மளுக்கு அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ டே 2 இந்த ஆட்டுக்கு வைத்தியம் பார்த்ததுக்கு பிறகு இப்போ பாருங்கள், முன்னாடி ரொம்ப நொண்டுச்சு, இப்போ ஓரளவுக்கு காலை நல்லா அழுத்தி வைக்கிது சரிங்களா. இன்னும் சரியாகலை, டே 3 டே 4ல் தான் சரியாகும் கிளியராக. பட் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளியராக கால் நல்லா நாலு காலையும் நல்லா ஊனி நடக்குது. ஓகே.